Jahowaeeray Prayer Time வழியாக தேவ நாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, நமது கடைசி பதிவுல குறைவுகளை சரி பண்ணணும். ஏன்னா குறைவுகள் நம்மை கனியற்றவர்களாய் மாற்றிடும்னு பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில பார்க்கும்போது குறைவுகள் நமது வாழ்க்கையில ஆசீர்வாத தடைகளை கொண்டு வரும், நமது நன்மைகளை குறைக்கும். அப்போ இந்த குறைகளை எப்படி தடுக்கலாம்? தீத்து மூன்று பதினான்கின் படி நாம கனியற்றவர்களாய் ஆகாதபடி குறைவை நீக்கும் வண்ணமான நற்கிரியைகளை செய்து பழக வேண்டும். குணநலம், பரிசுத்தம், தேவ பக்தின்னு கவனமா இருக்கிற நிறைய பேர் நற்கிரியைகளை செய்ய தவறிடுறோம். நம்ம கிட்ட என்ன குறைவு இருக்குதோ அந்த குறைவை நீக்குவதற்கு ஏதுவான நற்கிரியைகள் செய்ய வேண்டும். எனவே உங்களை நீங்க ஆராய்ந்து பாருங்க. குறைவை நீக்க சரியான வழியை கண்டுபிடிச்சு அதற்கான நரி நற்கிரியைகளை செய்யுங்க. யாருமே தான் குறையே இல்லாத நபர்னு சொல்ல முடியாது தானே. ரெண்டாவதாக பார்க்கும்போது யாக்கோபு ஒன்று நான்கின் படி பொறுமையானது கிரியை செய்யணுமா? எப்படின்னு நினைக்கிறீங்களா? கேட்பதில் பொறுமை, பேசுவதில் பொறுமை, உபத்திரவத்தில் பொறுமை, கோபிப்பதில் பொறுமை, பாடுகளில் பொறுமை, இன்னும் நிறைய சொல்லலாம். முடிவுகள் எடுப்பதுல பொறுமை. அப்படின்னா பொறுமை என்கிற ஆயுதம் ஒன்றே நிறைய குறைவுகளை சரி பண்ணுது. எல்லாவற்றிற்கும் மேலாக நமது எவ்வளவோ குறைவுகளின் மத்தியில நமது ஆண்டவர் நம்ம கிட்ட எவ்வளவோ பொறுமையா இருக்காங்க, அப்படிதானே? அப்போ இந்த உலகத்துல அற்ப காரியங்கள்ல நமக்கு ஏன் மத்தவங்க கிட்ட பொறுமை இல்ல? நல்லா சிந்திச்சு பாருங்க. இப்போ இந்த வசனத்தின்படி நான் ரெண்டு காரியங்களை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஆனா நீங்க உங்க குறைவுகளின் படி அதற்கேற்ற விதத்துல நற்கிரியைகள் செய்து உங்க குறைவுகளை சரி பண்ண பாருங்க. எனவே இந்த செய்தியில நமது குறைவுகளை சரி பண்ண ரெண்டு காரியங்களை பார்த்தோம். முதலாவதாக நமது குறைவுகளுக்கேற்ற நற்கிரியைகள் பண்ணணும். ரெண்டாவதாக பொறுமை நமக்குள்ள கிரியை செய்யணும். இந்த பகுதி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.